புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில் 700 ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாமமுனீஸ்வரர் கோவிலில் கால பைரவருக்கு மகா கால பைரவாஷ்டமி சிறப்பு 108 சங்காபிஷேகம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது நாமமுனீஸ்வரர் திருக்கோவில். இரண்டாவது குருஸ்தலமாக அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் ஆதிகால பைரவர் மற்றும் காசிகால பைரவர் என இரண்டு பைரவர்கள் அருள்பாலித்து வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டத்தின் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்றான இந்த திருக்கோவிலில் தேய்பிறை மகாகால பைரவாஷ்டமியை முன்னிட்டு சிறப்பு அஷ்டம பைரவ ஹோமம் பூஜைகள் செய்யப்பட்டு பால், பன்னீர், தேன், சந்தனம், பஞ்சாமிர்தம், திராட்சை, சாத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு 108 சங்காபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் பைரவருக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மிகவும் சிறப்பு வாய்ந்த வில்வ சகஸ்ரநாம அர்ச்சனை நடைபெற்றது. அதன் பிறகு ஆலயத்தில் உள்புறமாக உற்சவ பைரவர் உலாவலும் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் ஆலயத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட பைரவருக்கு உரிய நிறமான சிவப்பு நிற கயிறும் பிரசாதமும் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த தேய்பிறை அஷ்டமி விழாவில் ஆலங்குடி மட்டுமில்லாமல் தமிழகத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டு பைரவரை வழிபட்டு சென்றனர்.